Josh hi. Ice sister, net வந்ததுக்கப்புறம் தான் நிம்மதியாக மூஞ்சில சிரிப்பே வந்தது. எங்கள் அக்கா பையனுக்கு ஃபோன் பண்ணி அவனை பிடிச்சி கத்தி விட்டுட்டேன், திட்டிட்டேன் பையனை. முத்துக்கொடி வணக்கம். தூத்துக்குடிக்காரன் வணக்கம் அக்கா. சாம்பார் சிஸ்டர், கத்திரிக்காய் சாம்பார்.
ராம், நீ வெளியில வா ராம், இன்னொரு முகத்தை காட்டு.
ராமுக்கு இப்போ ஆஃபீஸ் போகிற டைம் ஆயிடுச்சா, நாளைக்கு சொல்கிறாங்க.
அதெல்லாம் முடியாது. நீ நீ இப்போ இங்க நீ ஜாயின் பட்டன் வந்துச்சு பாரு, அதில் ஜாயின் பண்ணும்போது மெம்பர்ஷிப்.
நான் போயிட்டு வர ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. யாரு இவங்க பேர் ஆர்த்தி. டாடி
ஆர்த்தி ஏன் போற? போகாதம்மா, இங்கே இருமா செல்லம்.
பட்டு தூங்கி தூங்கி தூங்குறா, தூங்கிட்டான். யார் யாரு யாரு தூத்துக்குடிக்காரன் யார சொல்றது?
ஆர்த்தி செல்லம் போவாத, இங்கே இருமா. ராம் ராம்
குசும்பு போர் அடிக்குதா?
ராமு
போ போர் அடிக்குதா?
இல்லம்மா, போவாதம்மா, நீ இங்கே இருமா.
ம் ம்
நீ இங்க இருந்தாதாம்மா நல்லா இருக்கும்.
ம் ம்
இந்த ராமுவை கொல்லணும். நான் எப்படி லைவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லலாம் அந்த ராமு சொல்லு.
வாயால தான் சொல்லுவாங்க. லைக் போடாதவங்களாம் லைக் போடுங்க, இல்லை மண்டையில கொம்பு முளைக்கும் காலையில, அப்புறம் செவத்துல போய் மோதிக்குவீங்க நீங்களாவே. ஆனால் லைக் போட்டுருங்க.
ராம், நீ சொல்றது தப்பு தானே சொல்லு.
இரவு வணக்கம். ம் லைக் போடாதவங்க லைக் போடுங்க, ஐடி ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. நம்ம லைவ் நம்ம ஐடிக்கு இன்னிலேருந்து ஜாயின் பட்டன் வந்துருச்சு. ஸோ யாராச்சும் ஜாயின் பண்ணாலும் நம்ம ஐடியை சப்போர்ட் பண்ணி ஜாயின் பண்ணலாம். ஹாய் அக்கா, ஹாய்.
ராம்.
ஐயா ராம்.
லீவே இல்லையா? நானும் பிரியா அக்கா மாமா எல்லாரும் இருக்கோம்.
பாத்தியா நீ என்கிட்ட
ஆர்த்திமா உன் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடு.
ஆர்த்திமா இல்லைன்னு சொல்லுமா. இந்த ராமுக்கு மட்டும் கொடுத்துறாதம்மா.
Thank you Raja ராஜகுமாரா Raja Kumar thank you. ஆனால் லைக்கே விழல. எல்லாரும் இந்த லைவ் வீடியோவை ரெண்டு முறை தட்டுங்க. டப் டப் தட்டுங்க.
இல்ல சொல்லுமா.
டச் பண்ணுங்க ரெண்டு வாட்டி. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் வடிவேல். லைக் நம்ம லைவை ரெண்டு முறை தட்டுங்கப்பா. நான் தான் யூடியூபரா? அப்படிங்களா அண்ணா? வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணா? சந்தோஷம் அண்ணா. பிரபல யூடியூபரா மதுரையிலேருந்து? ஓகே அண்ணா. அக்கா அவங்க ஷார்ட்ஸ் இதோ கமெண்ட் ஜோஷ் பிரதர் சது இது ఏం చదువు
பிரபல யூடியூபர் Madurai.
one one thank you. லைவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஹாய் ஜெயக்குமார், welcome. வணக்கம் அக்கா. வணக்கம் தூத்துக்குடி. சாப்பிட்டாச்சா அக்கா? வச்சுக்கிட்டேன் இப்போ என்ன பண்ண பண்ணிட்டேன் லைவ் தான். இன்னைக்கு அவனை கேட்காம என்னமோ கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
என்னம்மா என்ன
ம் இன்ஸ்டா ஐடி வந்து அவர் அவங்க அண்ணனை கேட்காம ஓப்பன் பண்ணக்கூடாது. ஹாய் நோ லவ் தம்பி, வணக்கம், குட் நைட்.
அப்படி சொல்லம்மா சொல்லலாம்.
நீங்க.